இந்த சம்மர் சீசனுக்கு நல்ல ஒரு ஸ்கின் ஒயிட்டனிங் க்ரீம் வந்து நீங்கள் தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு க்ரீம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஒரே ஒரு பொருள் மட்டும் இருந்தால் போதும், இந்த சம்மர் சீசன் ஃபுல்லாக நம்ம ஸ்கின்னு நல்லா வந்து ஹைட்ரேட்டடாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா கூலிங்காக இருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது ரெகுலராக யூஸ் பண்ணிட்டே வரும்போது நம்ம ஸ்கின்னோட கலருமே நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் ஆகும். ஸோ கண்டிப்பாக இந்த ட்ரீ இந்த க்ரீமை ரெடி பண்ணி வச்சு பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வாங்க எப்படி ரெடி பண்ணுறது பார்க்கலாம். இந்த க்ரீம் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம பாதாம் பிசின் எடுத்துக்கோங்க. இது வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயுமே கிடைக்கும். ஸோ நாட்டு மருந்து கடையிலையுமே கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி நான் பாதாம் பிசின்னு சொல்லி வாங்கிட்டிங்கன்னா இது ஒரு ரேட்டாக வந்து ஒரு ஃபிஃப்டிலேருந்து சிக்ஸ்டி ருபீஸ்க்குள்ளே தான் இருக்கும். ஸோ இதை வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் இன்டேக்காக யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஒரு பெனிஃபிட் கொடுக்கும். இல்லை வெளியில் வந்து ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு கல்கண்டு மாதிரி தான் இருக்குங்க. பாதாம் பிசின் பார்க்கறதுக்கு ஒரு நல்ல கல்கண்டு மாதிரி இருக்கும். இது ஒரு ரெண்டு மூணு அந்த கல் அந்த சைஸில் இருக்கக்கூடிய அந்த பாதாம் பிசினை எடுத்து ஒரு நைட்டு ஃபுல்லாக நைட்டு ஊற வச்சுருங்க. தண்ணி ஊற்றி ஊற வைங்க. ஒரு நைட்டு ஃபுல்லாக தண்ணி ஊற்றி ஊற வச்சிட்டிங்கன்னா அடுத்த நாள் காலையில் பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு ஜெல் டைப்பில் இருக்கும். ஒரு ஜெல்லி ஃபார்மில் வந்து அது ஃபார்ம் ஆகிருக்கும். இதை வந்து அப்படியே நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண முடியாது. அதனால் வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு ஸ்மூத்தாக ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதனால் ஸ்மூத்தாக அரைச்சி எடுக்கும்போது நம்ம ஒரு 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 ஸ்மூத்தான ஒரு க்ரீமாக ரெடி ஆகிடும். ஸோ இந்த அலோவேரா ஜெல்லெல்லாம் எப்படி ஒரு ஸ்மூத்தாக இருக்கு இல்லையா, அந்த மாதிரி டெக்ஸ்சரில் வந்து நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த பாதாம் பிசின் நம்ம ஸ்கின்னுக்கு என்னென்னலாம் பெனிஃபிட் கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த கருமை நிறத்தை வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த சம்மர் சீசனுக்கு வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா கூலிங்காக பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இந்த இந்த க்ரீமை போடும் போதே நம்ம ஸ்கின் ஃபுல்லாக ஜில் ஜில்னு இருக்கும். அந்தளவு நல்லா கூலிங்காக இருக்கும். நம்ம ஸ்கின் ஃபுல்லாக ஹைட்ரேட்டடாக இருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்மூத்தாக அரைச்சதுக்கப்புறமா இது கூட ரெண்டு வந்து ரெண்டு பொருள் ஆட் பண்ண போகிறோம். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் இருந்துச்சுன்னா இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. இது போடுறதுனால எக்ஸ்ட்ராவாக பெனிஃபிட் கொடுக்கும். விட்டமின் இ கேப்சூல் வந்து யூஸ் பண்ணிக்கிறேங்க. ஒரு கேப்சூல் யூஸ் பண்ணியிருக்கேன். இது நம்ம ஸ்கின்னை வந்து சைனிங்காக நல்லா பிரைட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு அலோவேரா ஜெல்லும் ஆட் பண்ணிக்கிறேன். இது போடுறதுனால இன்னுமே நம்ம க்ரீம் வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். நம்ம ஸ்கின்னுமே நல்லா கூலிங்காக இருக்கிறதுக்கு இன்னுமே ஒரு பெனிஃபிட் கொடுக்கும். ஸோ இந்த மூணுமே ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு க்ரீம் மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு நீங்கள் வெளியிலேயே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அது கெட்டு போகாது. டெய்லி நைட் நைட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பகல் டைம்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் இந்த க்ரீமை யூஸ் பண்ணிகிட்டே வாங்க. உங்கள் வெயிலில் வந்து நம்ம ஸ்கின் ரொம்ப வந்து எரிச்சலாக இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து நல்லா கூலிங் பண்ணி கொடுக்கறதுக்கு நல்லா ஒரு கூலிங்காக இருக்கும். கண்ணு கீழெல்லாம் போட்டுட்டிங்கன்னா நல்லா அருமையாக தூக்கம் வந்துருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஸ்கின்னை வந்து பிரைட் பண்ணி கொடுக்கும் மெயினாக ஒரு விஷயம். ஏன்னா இந்த பாதாம் பிசின் நம்ம ஸ்கின்னில் இருக்கக்கூடிய அந்த கருமை நிறத்தை நல்லா ரிமூவ் பண்ணி கொடுக்கும்.
இதை வந்து ஆண் பெண் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை வந்து நீங்கள் ஜூஸாகவும் நீங்கள் இன்டேக் பண்ணிக்கலாம். இந்த பாதாம் பிசினை வந்து ஜூஸ் மாதிரியும் ரெடி பண்ணி நீங்கள் குடிச்சிட்டே வரலாம். அந்த வெயில் காலத்துக்கு வந்து நம்ம நம்ம உடம்புக்குள்ளேயுமே நல்லா கூலிங்காக இருக்கணும். வெளியில் போடுற க்ரீமுமே நல்லா கூலிங்காக இருந்துச்சுனாவே நம்ம ஸ்கின்னில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ப்ராப்ளமுமே வந்து இருக்காது. ஸோ இந்த பாதாம் பிசின் வந்து நல்லா கூலிங் எஃபெக்ட் இருக்கிறனால நம்ம ஸ்கின்ல அந்த ஹீட்னால வரக்கூடிய பிம்பிள்ஸையுமே சரி பண்ணி கொடுக்குங்க. டெய்லியுமே யூஸ் பண்ண யூஸ் பண்ண பிம்பிள்ஸ் வந்துட்டு போன மார்க்கை கூடவே ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். இது கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு சம்மர் கேர் க்ரீம் தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா எனக்கு இன்னுமே வந்து நிறைய வீடியோ போடுறதுக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.